அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இது ஒரு முக்கியமான பதிவு தான். ரொம்ப சிம்பிளாக இருக்கும், இலகுவாக இருக்கும். கார்த்திகை நட்சத்திரம், ரோகிணி நட்சத்திரம், மிருகசீரிட நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம். கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிடம், புனர்பூசம், அவிட்ட நட்சத்திரம். மேசலக்கணம், கன்னிலக்கணம், கடகலக்கணம். கன்னி ராசி, சிம்ம ராசி, மகர ராசி. இதில் நல்லா நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கிடுங்க. கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிடம், புனர்பூசம், அவிட்டம், இந்த ஐந்து நட்சத்திரக்காரர்கள் நல்லா அண்டர்லைன் பண்ணி குறிச்சு வச்சுக்கணும். மேசம், கன்னி, கடகம் லக்கணங்கள். மேசம், கன்னி, கடகம் லக்கணங்கள். கன்னி, சிம்மம், மகரம் ராசிகள். கன்னி, சிம்மம், மகரம் ராசிகள். சூரிய திசை, சந்திர திசை, புதன் திசை, சனி திசை நடப்பவர்கள். நல்லா புரிஞ்சாச்சா? இவர்களுக்கு வந்து என்ன சொன்னாங்கன்னா, ஏதாவது ஒரு வருத்தம் இருக்கும், கவலை இருக்கும், பிரச்சனை இருக்கும், கண்டிப்பா இருக்கும். அப்ப கார்த்திகை நட்சத்திரத்துடைய வருத்தத்தை வந்து நீக்க முடியாது. ரோகிணி நட்சத்திரத்துக்கு ஏதாவது, கார்த்திகை நட்சத்திரம் வந்து செவ்வாய், கார்த்திகை நட்சத்திரம் செவ்வாய் சாபம் பெற்ற நட்சத்திரமாக இருக்கிற காரணத்தினால தன்னுடைய அந்த ஒரு அந்த நட்சத்திரத்துல ஒரு அகங்காரம் இருக்கும், ஒரு வேகம் இருக்கும், அந்த டிப்ரெஷன். அதான் எப்பயுமே செவ்வாயுடைய நட்சத்திரம், செவ்வாய் சாபம் பெற்ற நட்சத்திரங்களுக்கு செய் அல்லது செத்து மடி அப்படிங்கிற ஒரு வைராக்கியம் இருக்கும். இதை நீங்க பரீட்சித்து பார்த்தால் தெரியும். இதே ரோகிணி நட்சத்திரத்திட்ட என்ன இருக்கும்? அறிவு, புதனுடைய தோஷம் உடையது. அப்ப இந்த புதனுடைய தோஷமுடையது அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன இருக்கும்னா வந்து அந்த இடத்துல வந்து சந்திரன் உச்சமாகுது. சந்திரன் உச்சமாகிற இடத்துல சந்திரனுடைய நட்சத்திரமே இருக்குது. அப்ப கொஞ்சம் வந்து எப்பயுமே ரிஷபராசி ரோகிணி நட்சத்திரத்துக்கு கொஞ்சம் வந்து கிருஷ்ணனை மாதிரி ஒரு விஷயமுள்ள நபராகத்தான் இருப்பாங்க, விஷயமுள்ள நபராக இருப்பாங்க. அப்ப அவர்களுக்கு அந்த புதன் தோஷம் இருக்கிறதுனால புதனுக்கு என்னன்னா எப்படியாவது குறுக்கு வழியில்னாலும் வெற்றி பெற்று விடணும் அப்படிங்கிற ஒரு ஆசை. அப்படித்தானே வந்து என்ன சொன்னான், அசுவத்தாமன் என்ற அசுவத்தாமன் என்ற யானை செத்தான் அப்படின்னு சொல்லிட்டு, அசுவத்தாமன் அப்படின்னு சொல்லிட்டு என்ற யானை அப்படிங்கும்போது சங்க ஊதி துரோணாச்சாரியர் காதுல அசுவத்தாமன் செத்தான் அப்படின்னு கேட்க வச்சு அந்த ஆளை நிலையகுலையை வைத்து தன் மகன் இறந்து விட்டானே என்று சொல்லக்கூடிய அப்படி ஒரு ஃபீலிங்லேயே வந்து அடிச்சு வீழ்த்தினவங்க. யார் இதை செஞ்சது? கிருஷ்ண பரமாத்மா. சாதாரண ரோகிணியில பிறந்தவங்க சாதாரணமா எடுத்துக்கிறாங்க. அப்ப இவர்களுக்கும் ஒரு டிப்ரெஷன் மைண்ட் உண்டு இதுக்கு உண்டு. அதற்கடுத்து மிருகசீரிட நட்சத்திரத்துல போய் பிறந்தவங்களுக்கு ஒரு டிப்ரெஷன் மைண்ட் உண்டு. ஏன்னா குரு சாபம் பெற்றவன் என் பேச்சையும் கேட்கறது கிடையாது. குரு சாபம் பெற்றவன் என் பேச்சை கேட்பான்? கேட்க மாட்டான். அது கெட்டு நொந்து தான் கேட்கும். அதற்கடுத்து புனர்பூசம். புனர்பூசத்துக்கு எப்பயுமே சனி தோஷம் உண்டு. பிளஸ் செவ்வாயோடைய காரகத்துவங்கள் வந்து பிடிவாதம். குருவோடைய நட்சத்திரத்துல யார் வந்தாலும் பிடிவாதம். அவிட்ட நட்சத்திரத்துக்கு சொல்லவே வேண்டாம், தான் வச்சதான் வருஷம் அப்படிம்பாங்க. இந்த நட்சத்திரத்துக்கெல்லாம் ஏன் குறிப்பிட்டு கோடிட்டு அண்டர்லைன் பண்ணிருக்காங்க சொல்லியிருக்காங்கன்னா, இவர்களுடைய வருத்தத்தை வந்து எவனாலையும் தீர்க்க முடியாது. இவனுடைய வருத்தத்தை யாரும் தீர்க்க முடியாது. மேச லக்கணத்துல போய் பிறந்தவனுடைய வருத்தத்தை வந்து என்ன சொன்னான்னு ஏதாவது ஒரு அவனுக்கு வந்து ஒரு தன்னைத்தானே ஹிம்சப்படுத்திக்கிறது, இல்லைன்னா அடுத்தவனை ஹிம்சப்படுத்துறது. கன்னிலக்கணத்துக்காரனை பார்த்தவொடனே கன்னிலக்கணத்தை பொறுத்தவரை என்ன சார், அங்கே புதன் தான் வலிமையானவர். அவன் கன்னிலக்கணம் ஒரு சுயநலவாதி. கடகலக்கணத்துல பொறுத்தவரை சுகவாசி. இந்த லக்கணங்க கன்னி சிம்மம் மகர ராசி இதுக்குள்ளதான் வருது. சூரிய திசை ஓடுபவர்கள், சந்திர திசை ஓடுபவர்கள், இப்ப அட் பிரசன்ட் ஸ்டேஜ் புதன் திசை ஓடுபவர்கள், சனி திசை ஓடுபவர்கள், இவர்கள் வருத்தம் சீக்கிரம் குறைய, வருத்தம் சீக்கிரமாக, ஏன்னா அது மனதுக்குள்ளேயே சங்கடங்கள். அப்ப டீ கடையில ஒரு முறையாவது டெய்லி டீ குடிச்சோம். அப்ப டீ குடிக்கிறது வந்தனால ஒரு பரிகாரமா அப்படின்னா, நீங்க இந்த இந்த இது வந்து என்ன சொன்னாலும் எல்லாத்துக்குமே ஒரு அற்புதமான டிப்ஸ், எல்லாத்துக்கும் கிடையாது. கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிடம், புனர்பூசம், அவிட்டம், மேசலக்கணம், கன்னிலக்கணம், கடகலக்கணம், கன்னிராசி, சிம்மராசி, மகர ராசி, சூரிய தசை, சந்திர தசை, புதன் தசை, சனி தசை நடப்பவர்கள், இவர்கள் வருத்தம் சீக்கிரம் குறைய வேண்டும் என்று சொன்னால் தினம் டீ கடையில் ஒரு முறையாவது டீ குடிக்கணும். அந்த டீயை வாங்கிட்டு தெக்கவத்தான் குடிக்கணும்.
தெக்க பார்த்து குடிக்கணும். அப்படி குடிக்கும்போது உங்களுடைய கஷ்டம் சடக்குன்னு இறங்கிடும். ஒரு ரிலாக்ஸ் மைண்டு. இதை நீங்கள் பரீட்சித்து பாருங்கள். இதை அழகா பரீட்சித்து பாருங்கள். சனி திசை நடப்பவர்களாக இருந்தால் சரிதான். நீங்க காலையில நீங்களா போகணும், வேற யாரையும் கூட கூட்டிட்டு போகக்கூடாது. நீங்களே போய் வந்து டீ டோக்கன் வாங்குற கடையாக இருந்தால், இல்லை நேரடியாக சொல்லி வந்து டீ வாங்கிட்டு, அந்த டீயை வாங்கிட்டு தள்ளி வந்து திசை தெற்கு திசை பார்த்து அந்த டீயை குடியுங்கள். உங்களுடைய கஷ்டம் உண்மையாகவே குறையும். நான் எந்த காலத்திலும் கடைக்கு போகவே மாட்டேன். எனக்கு தெரிஞ்ச கடைக்கு போகணும். என்னைக்கு புதன் தசை ஆரம்பிச்சதா கடைக்கு போக ஆரம்பிச்சேன். கடைக்கு போக ஆரம்பிச்சேன். கடைக்கு போய் வந்து என்ன சொல்லலாம்னா, அது போயிட்டு வரும்போது, அந்த வாக்கிங் போயிட்டு வரும்போது ஒரு மூணு கடை நாலு கடைக்கு போவேன். நாலு கடைக்கு போவேன். இந்த நாலு கடைக்கு போகும்போது அந்த புதன் திசை என்ன செய்கிறது என்று சொன்னால் கஷ்டத்தை குறைக்கிறது. ஆனால் டீ குடிக்க மாட்டேன். ஏன்னா நான் வெளியில டீ குடிச்சு பழக்கம் கிடையாது. ஆனால் அந்த கடைகளுக்கு போய் வந்து இன்னொருத்தருக்காக ஒரு இடத்துல உணவு வாங்குவேன், ஒரு இடத்துல இந்த தூக்குற பொம்பளைகளுக்கு வடை வாங்கி கொடுப்பேன், அது ஒரு ரெண்டு பார்சல் வாங்குவேன். ஒரு இடத்துல ஏழு உணவு வாங்குவேன். அதுல வந்து ஒரு இதை செய்யறத சொல்றேன்னு யாரும் நினைக்காதீங்க. இந்த புதன் தசை ஓடும் போது தான் நான் கடைக்கே போக ஆரம்பிச்சேன். அது வரைக்கும் கடைக்கு போகவே மாட்டேன். சனி தசை ஓடும் போது நான் கணித கடைக்கு போகவே மாட்டேன். அப்ப இந்த இதெல்லாம் வந்து தெரிஞ்ச பிறகு ஒரு ரிலாக்ஸ் மைண்டுக்காக இந்த தெக்கபாத்து நீங்கள் டீ குடித்து வந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனை சீக்கிரம் குறையும். அக்கா அடிக்கடி டீ குடிக்காதீங்க. அது வந்து என்ன சொல்றேன்னா பித்தம். டீ வந்து பித்தம். பித்தம்னா என்ன? நெருப்பு, சூடு. அதனால நீங்க அடிக்கடி வந்து டீ குடிக்கக்கூடாது. ஒரு தடவை குடிங்க. குடிச்சு நீங்கள் பரிச்சித்து பாருங்கள். தெக்க வாத்து நின்று குடிச்சு பாருங்கள். பார்த்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொல்லலாம், உங்களுடைய கஷ்டங்கள் குறையும், உங்களுடைய பிரச்சனைகள் குறையும், உங்களுடைய சிக்கல்கள் குறையும். இது உண்மையா அப்படின்னா நூறு பெர்சன்ட் உண்மை. நூறு பெர்சன்ட் உண்மை. இதை நீங்கள் பரீட்சித்து பார்த்தால் உங்களுக்கு கண்டிப்பாக இதோடைய உண்மைத்தன்மை வந்து உங்களுக்கு தெரியும். இதில் வந்து ஒரு ரகசியம் இருக்கிறது. வெற்றி பெறுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை மாறும், சங்கடங்கள் தீரும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.